Hi viewers, welcome back to our channel. நம்ம சேனலில் இப்போ ரிப்பீட்டாக வந்து நிறைய டிஷ்யூ சாரீஸ் வந்துட்டு நம்ம ரிவ்யூ பார்த்துட்டே இருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு காட்டன் மிக்ஸ்டு டிஷ்யூ, அதே மாதிரி டுசா டைப் டிஷ்யூ இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பனாரசி டைப்பில் டிஷ்யூ சாரீ ஒன்று வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் அடிக்கடி வந்து எல்லோ கலர் வேரியண்ட் வந்து நிறையா வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Because yellow வந்து என்னோட ஃபேவரட் கலர். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்துட்டு எல்லோ நல்லாவே சூட் ஆகும், மேட்ச் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு நான் எல்லோ எடுக்கிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மாம்பழ எல்லோ கலர். இதே கலர் வேரியண்ட்டில் நம்ம நிறையா வேறு வேறு சாரீ வந்து பார்த்துருக்கோம். இது வந்து Banarasi type silk cotton. So as usual மேலே வந்து நமக்கு ஒரு குட்டி பார்டர் வந்துடுது, கீழே நமக்கு கொஞ்சம் பெரிய பார்டர் வருது. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் பல்லு. பல்லுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இடையில வந்துட்டு கோல்டன் சரியில் வந்து டிசைன் வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் ப்ளவுஸு, ஒரு running blouse, same material. So Banarasi type அப்படிங்கும் போதே வந்துட்டு இதில் வந்து நல்ல ஷைனிங் இருக்குது. இது வந்து நம்ம லெஹங்காவாவை கூட வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சாரியோட குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ யூஸ்வலி வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நான் ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணும்போது எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே தான் ப்ரைஸ் வந்து காட்டுச்சு. இன்ஸ்டாகிராம்லேயே நிறையா பேஜில் வந்து நான் சர்ச் பண்ணேன். ஸோ அதுலேயுமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா meeshoவில் வந்துட்டு இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி. இது வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வந்து த்ரீ சிக்ஸ்டி ஒன்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரைஸுக்கு இதோட குவாலிட்டி ஓகேவா அப்படின்னா டெஃபினட்டாக ஓகேன்னு தான் சொல்லுவேன். த்ரீ சிக்ஸ்டி ஒன்க்கு இது வந்து செம குவாலிட்டியாக இருக்குது. ட்ரேப் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நான் இங்கே ஃபீட் எடுக்கும்போதே எனக்கு வந்து ஈஸியாக வருது. ஸோ இந்த சாரீ உங்களுக்கும் வேணும், இதோட ப்ராடக்ட் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோவில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும் கார்னரில். ஸோ இந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கூட meesho ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட meesho ஆப்பில் யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை உங்களுடைய meesho ஆப்லேயே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நாம் meeshoவில் ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரீ வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ இந்த saree வந்து வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி meeshoவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ரிவ்யூஸ் அண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.